நீ காத்திருக்கிற ஒரு அற்புதத்திற்காக, ஒரு ஆசீர்வாதத்துக்காக. ஆனா ஒன்னால அதை அடைய முடியல, ஒன்னால சில நன்மைகளை பார்க்க முடியல. ஆனா நேத்து முளைச்ச காளான் மாதிரி வந்தவன்லாம் டக்கு டக்கு டக்குன்னு. கவலைப்படாத, அவன் அடையாளம் தெரியாது உலகத்துக்கு, உன்னை உலகத்துக்கு அடையாளத்தை காட்டுவார். இது நல்லா இருக்குல்ல? நேற்று ஐயா அந்த பெதஸ்தா குளத்துல 38 வருஷமும் எத்தனையோ பேர் ஹீலானா, எத்தனையோ பேர் சுகமானா. அவன் பேரும் அவன் சந்ததியும் எதுவுமே உனக்கு எனக்கும் தெரியாது. ஆனா 38 வருஷம் சுகமாகாம முடங்கி போன நிலையில அப்படி கிடந்த ஒருத்தனை இன்னைக்கு நான் பிரசங்கம் பண்றேன்னா, உன் காத்திருக்குதல் வேட்கப்பட்டு போகாது, உன் காத்திருக்குதல் வீணாய் போ.